டெலிவரிலாம் முடிஞ்சிச்சு. இது ஒன்று வந்து எங்கே போகுதுன்னா, ஒன்று வந்து மதுராந்தகம், இது திருச்சி பார்சல். மேக்ஸிமம் எல்லாம் சென்னை பொறுத்து நான் கொடுத்துட்றது. சார் வணக்கம் சார். ஏற்கனவே நாலு கொடுத்துருக்கேன்ல சார், அது பில்ல அமிச்சிரியாம்மா? அமிச்சிட்டு சரி, ஓகே ஓகே. இப்போது எங்கே போனோம்? ஒன்றே ஒன்று அப்புறம் கொடுத்துக்கலாம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே ஓகே. எல்லாம் டெலிவரி ஓரளவு முடிஞ்சிடுச்சு. ஏன்னா பொங்கல் வருது இல்லையா, அது அப்புறம் கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவாக இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு பசி எடுத்து இப்போ கரெக்டாக மணி கிட்டத்தட்ட இப்போ ஒம்பது இருக்குமா, ஒம்பது தாண்டிட்டு இருக்கும். ஓகே, வீட்டுக்கு போகலாம். தம்பி என்ன பண்ணுறான்னு பார்க்கணும், அவனுக்கு ரெடி பண்ணணும். பாய் தலையெல்லாம் போட்டு தூங்கடா தூங்கடான்னு சொல்லணும். வீட்டுக்கு போகலாம். மணி ஒம்பது ஆயிடுச்சுங்க. நான் சீக்கிரம் வந்துட்டேன். நேற்று நைட்டு பதினொன்றரை முடிச்சுட்டு வரப்போ. அவன் உலகமே தனி. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. என்ன தட்டின்னு உட்காந்துருக்கேன்?
போகி
போகி என்னைக்கு போகி?
செவ்வா
செவ்வாய்க்கிழமை போகி. இப்போ தட்ட ஆரம்பிச்சிட்டேன். தண்ணி குடி, தண்ணி குடி. கடவுள் உள்ளமே. தண்ணி குடி, இந்த தண்ணி குடி, முதல்ல தண்ணி குடி. இன்னும் வெளியிலே குளிர். இன்னைக்கு லைட்டாக மழை பெஞ்சுதுங்க சென்னையில். லைட்டாக மழைன்னா தூறல். என்னடா இது தூறல் பெய்யுதுன்னு பார்த்தேன். ஏதோ வங்கக்கடலில் புயல் சின்ன உருவாயிருக்கான். சூரிப்பா என்னாச்சு?
அது
ஜொல்லா? ஐம்பது வயசில் ஜொல்லு விட்டு, ஐம்பது வயசில் ஜொல்லு, அது ஒன்று.
பால பால
சரி சரி,
லொக்கு லொக்கு ஜொல்லு.
ஓ சரி சரி. அதாவது அஞ்சு வயசில் ஜொல்லு ஊற்ற வேண்டியது ஐம்பது வயசில் ஊற்றுது. சூரிய, இப்போ உனக்கு என்ன வயசு?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அக்கா நான் கடிக்கூட கடிக்கூட நிறைய பேர் பார்க்குறாங்க, கடிக்கூடாது. சரி இந்தா. நோ நோ நோ.
ஆ
சரி, போகி போகி திங்கிற மாதிரி இப்போ செவ்வாய் இப்போ தட்டின்னு டங்கு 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 டங்குன்ட்டு.
இல்லையா எப்ப?
வெள்ளை பையா.
உனக்கு என்னப்பா?
வெள்ளை பையா பாபா.
உனக்கு என்னப்பா?
வெள்ளை பையா.
வெளியே பசங்க தட்டுறாங்களா? வெளியே பசங்க தண்ணி தட்டணுமா? உனக்கு என்ன?
ராஜா வாழ்க்கை.
யாருக்கு?
நான் தாய் ஏய் ஏய்
எனக்கு? நாய் வாழ்க்கை. ஆண்டவா எங்க நீ இருக்க? தை பொங்கலும் வந்தது. தட்டு நல்லா தட்டு தட்டு. நல்லா ஏப்பெல்லாம் விட்றான்.
மாவேரம் பாபு உங்க மண்டா.
ஆமாம், தட்டின்னு இருக்கேன். ரொம்ப சவுண்டு தட்டாத, மேலே குழந்தை தூங்கிட்டு இருப்பான். சரி, அப்புறம் அப்புறம் தட்டு. நான் நாளைக்கு காலையில் தட்டு, போகி தட்டு. Good night.
தோ
சாப்பிட்டியா?
ஆ நாளைக்கு தாபா.
என்ன சாப்பிட்டேன்? யார் கொடுத்தது? நான் மேலே வைக்கிறேன். யார் கொடுத்தது? யார் கொடுத்தது?
பவானி.
மூட்டே கண்ணு அப்படியே குத்தி விட்ருவேன்.
நூத்தா வேட்ட கும்பு குத்து
நோ சான்ஸ். என்ன குத்துவியா? சரி, அண்ணியும் சொல்ல மாட்டேங்கிறான், பாபான்னா சொல்ல மாட்டேங்கிறான். ஊருக்கெல்லாம் ஊரெல்லாம் என்ன அண்ணான்னு கூப்பிட்றாங்க.
குத்து சாவி பாபு குத்து சாவி
எங்கே இருக்குது சாவி? வச்சுட்டு போயிட்டாங்களா சாவியை? எங்கே இருக்குது? இது இதுவே இதுவா?
ஏ சாவி
இதுவா? இது எனக்கு வேணாம், நீ வச்சுக்கோ.
வேணும் கல்ல
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். இங்கே வச்சுட்டேன், நீ அப்புறம் உள்ள வச்சிரு. Good night, good night.
குண்டு குண்டு நல்ல பாக்கன் மக பாக்க பாக்க கப்.
நாளை என்ன நாடகம் பார்த்துட்டு இருக்க? என்ன நாடகம் பார்க்குற?
செண்டு பெண்ணு செண்டு பெண்ணு
ஆ, சிங்கப்பெண்ணி. இதுக்கு அடுத்து என்ன நாடகம் வரும்?
ம் ஆட்டக்கண்ணு
இதுக்கு அடுத்து ஆட்டோக்காரனா?
ஆட்டக்கண் பத்து
ஆடுகளமா? ஆண்டவா, இவங்கிட்ட ஊரில் எத்தனையோ அண்ணன் தம்பிங்க இருக்காங்க. ஆனால் நீ எனக்கு தம்பியாக பிறந்து படுற பாடு இருக்கா? ஐயோ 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 ஐயோ. இப்போ பாருங்க, கோவம் பாருங்க. சூரி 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 குட் நைட். தலை தலை குஞ்சு அழுவான் பாருங்க, அழுவான் பாருங்க.
ஏய் मैं सोचा था बान्या बाबू Babu मैं सोचा था को बनी
சூரி சூரி. சரி, சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன். Good night, good night. சரி, குட் நைட் சொல்லு. Good night.
గుండె
ஏய், இப்போ குதிரை பக்கத்தில் வைக்கணுமா?
బొమ్మాయి గుండె
ம், குதிரை பக்கத்தில் வச்சிடறேன். ஆ, இந்தா பக்கத்தில் வச்சுக்கோ. இதுதான் உன் துணை. Okay, good night. நாளை
గుండె நல்ல பக்கம் பக்க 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 கப்.
கப்பா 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 கப். ஆண்டவா, காலெல்லாம் வலிக்குது எனக்கு. தூங்கு. ராஜ வாழ்க்கை. சிரிக்கிறான் பாருங்க. அங்கே போய் மூடிடுறா, கதவை மூடிட்டேன். காலைல தரப்பத்தோட கதவை. ஆ, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போவதில்லை, கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போவதில்லை. ஆ, பூட்டு போடுறேன்.
Good night.
உன்னமா நல்ல பாபா
நாளை காலை சுடு தண்ணி, ஆ நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி வச்சு என்ன பண்ண நாளைக்கு?
ஒல்லி
தாடி மீசை எடுத்துட்டா மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துடலாமா?
தது மொபைல் நாய நம்பிட்டு முட்டை தாம வந்த காட்டல்ல காட்டு பாபா
Good night. ஆ பாட்டில் காட்டணுமா? பாட்டில் காட்ட மாட்டேன், பார்த்துங்க. ஆ காமிச்சது தே வர மாட்டேங்களே. பாட்டில் ஓரத்தில் பார்த்துட்டீங்களா? காமிச்சிட்டேன்.
நான்
நீ பிடிச்சி வச்சியா? சரி, good night.
ஒன்னு நால நாய நம்பிட்டு முட்டை தாம வந்த வெள்ளை சேர்ந்த பாவாட ஒன்று.
Good night, good night, good night, good night. ஆண்டவா அம்மாடி.